ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Virat Kohli யினுடைய பவர்ஃபுல்லான ஷாட்னால பார்த்தீங்கன்னா கேமராமேனுக்கே வந்து அடிபட்டிருக்கும். மனுஷன் கிரவுண்ட்லேயே வந்து வலியால் துடிச்சிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆர்சிபி வந்து மாசாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் ரொம்ப பாசிட்டிவாக ஆர்சிபி வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ இருக்க நிலைமைக்கு ஈஸியாக ஆர்சிபி வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து களமிறங்கின ராஜஸ்தான் ராயல்ஸ் 20 ஓவருக்கு 173 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அந்த டீமில் எல்லாருமே ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடிருப்பாங்க. ஜெய்ஸ்வால் வந்து 75 அடிச்சிருப்பார், ரியான் பராக் 30 அடிச்சிருப்பார், துருவ் ஜுரேல் 35 அடிச்சிருப்பார். இவங்களாம் இந்த மாதிரி ஆடி இருந்தாலுமே கூட நம்ம சாம்சன் கேப்டன் பார்த்தீங்கன்னா ஆமை வேகம் தான், 19 பந்தில் 15 ரன், 78 ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருக்காரு. அதேமாதிரி ஜெய்ஸ்வாலை தவிர்த்துட்டு மற்ற பிளேயர்ஸ் ரியான் பராக்காக இருக்கட்டும், துருவ் ஜுரேலாக இருக்கட்டும், இவங்களாம் வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து பெருசாக வந்து ஆடலை. அதாவது T20 cricket IPL அப்படிங்கிறது இப்போ எப்படி போயிருச்சு அப்படின்னா, ஒரு 10 பால் ஒரு பிளேயர் இருந்தால் கூட 10 பந்தில் 25 ரன் 30 ரன் இந்த மாதிரி அடித்து கொடுத்துட்டு போனால் மட்டும்தான் அந்த மாதிரி அடிக்கிற டீம்ஸ் தான் வந்து இப்போ ஜெயிக்குது. இப்போ இந்த கேமில் வந்து ஜெய்ஸ்வால் வந்து 47 பந்தில் 75 அடிச்சிருந்தாலுமே கூட சப்போர்ட் பண்ணி அவருக்கு ஈக்குவலாக ஃபினிஷர் யாராச்சும் வந்து நல்லா ஆடி இருக்கணும். அப்படி ஆடி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக 200க்கு மேலே வந்து போயிருப்பாங்க. இப்போதைக்கு வந்து ஒரு 173 தான் அடித்தாங்க, 174 டார்கெட்டு. இந்த மாதிரி டார்கெட் வந்து 180 கீழெல்லாம் இருக்குது அப்படின்னா அசால்ட்டாக வந்து சேஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் பண்ண ஒரு மிஸ்டேக்கை ஆர்சிபி வந்து எப்படி கரெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஃபில் சால்ட் மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனர்ஸாக வந்து களம் இறங்குனாங்க. இப்போ இதில் சால்ட் எப்போதுமே அதிரடி காட்டுவார். இப்போ சால்ட் எப்படி ஆடினார்னா 33 பந்தில் 65 ரன், இதுதான் தேவை. இந்த பவர் பிளேவை சால்ட் வந்து சூப்பராக யூஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாரு. அந்த பவர் பிளேயில் நல்ல ரன் எடுத்து வச்சுட்டு போயிடுறாரு. அடுத்த ஒரு பேட்டர்ஸ் வந்து பொறுமையாக கொண்டு போனால் கூட ஈஸியாக வந்து ஜெயிச்சிடுறாங்க. இப்போ சால்ட் வந்து நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் virat kohli, Devdutt படிக்கல் ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு 9 விக்கெட் வித்தியாசத்தில் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா 17.3 ஓவர்லேயே 175 சேஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அடுத்து இன்னொரு 2.5 ஓவர் இருக்குது. அந்த 2 ஓவரில் கண்டிப்பாக இவங்க வந்து 200க்கு மேலே வந்து போயிருப்பாங்க. அப்போ வந்து அந்த பவர் பிளேயில் எந்த டீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த டீம் தான் வந்து கேமை வந்து ஜெயிக்கிறாங்க. அந்த வகையில் வந்து சால்ட் வந்து அடித்து கொடுத்ததை KOHLI மற்றும் படிக்கல் வந்து அப்படியே பொறுமையாக தான் கொண்டு போனாங்க. ரொம்ப ஆரம்பத்திலே வந்து அவங்க நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோடலாம் வந்து ஆடலை. போக போக லாஸ்ட்டில் ஜெயிக்க போகிறோன்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நல்லா ஆடிருப்பாங்க. அதில் வந்து படிக்கல் 5 ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு 6 அடிச்சிருப்பார். virat kohli 4 ஃபோர் அடிச்சிருப்பார், 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். அதில் ஒரு 6 தான் வந்து கேமராமேன் மேலே போயிட்டு வந்து பட்டிருக்கும். உடனே எல்லாருமே ஓடி போய் பார்த்துருப்பாங்க. நல்ல ஷாட்டு பவர்ஃபுல்லாக வந்து அடிச்சிருப்பார் virat kohli. Virat Kohli யோட ஷாட் வந்து அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி வந்திருக்கும். அந்த மாதிரி தான் அடிப்பார். அந்த மாதிரி அவர் அடித்த 2 சிக்ஸில் ஒரு சிக்ஸ் தான் போயிட்டு வந்து கேமராமேனை வந்து தாக்கியிருக்கும். இப்போ இந்த கேமில் ஜெயிச்சதன் மூலமாக ராஜஸ்தான் ராயல்ஸை வந்து தோற்கடிச்சதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் தற்போதைக்கு இந்த கேம் முடிஞ்ச பிறகு ஆர்சிபி 3வது இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. 6 கேமில் ஆடிருக்காங்க, 4ல் ஜெயிச்சிருக்காங்க, 2ல் தோற்றுருக்காங்க, 8 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க. ரன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 0.6 வந்து இருக்காங்க. இன்னும் 8 கேம்ஸ் இருக்குது ஆர்சிபிக்கு. அந்த 8 கேமில் 4 கேமில் ஜெயிச்சாலே இவங்க வந்து 16 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிடுவாங்க. தற்போதைய நிலவரப்படி 16 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு டீம் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடலாம். அப்போ எந்த வருஷமே இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் ஆர்சிபி பெட்டராக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அது ரீசன் என்ன அப்படின்னா நம்ம ஃபில் சால்ட்டை வந்து சொல்லலாம். இப்போ ஃபில் சால்ட்டுக்கு முன்னாடி வேறு அதிரடி ஹிட்டரே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் மாதிரி வந்து அடித்து கொடுத்துட்டு போக மாட்டாங்க. டூப்ளசிஸ் ஆடி இருக்காரு, அதுக்கு முன்னாடி சில பிளேயர்ஸ் ஆடி இருக்காங்க. அவங்களாம் இந்த அளவுக்கு வந்து சால்ட் அடிக்கிற அளவுக்கு வந்து அக்ரஸிவாக வந்து ஆட மாட்டாங்க. அப்போ இந்த சீசனில் வந்து சால்ட் வந்து பெரிய ஒரு நம்பிக்கை ஆர்சிபி அணிக்கு வந்து இருக்கார். நன்றி.